அவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசியல், அரசு, அதிகாரம் அதை தாண்டி நிற்கும் ஒரு படம் சேவகர். படக்குழுவினரை வாழ்த்துக்களோடு வரவேற்கிறோம். சில்வர் மூவிஸ் இன்டர்நேஷனல் சார்பில் தயாரிப்பாளர் ராஜன் ஜோசப் தாமஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விநியோகஸ்தர் சங்க தலைவர் சிறப்பு அழைப்பாளர் திரு கே ராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். ஒன்று மலையாள மக்கள் அறிந்த எழுத்தாளர், இன்னொன்று தமிழ் மண் அறிந்த எழுத்தாளர் திரு மதிப்பிற்குரிய எஸ்.என். சாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினராக வாழ்த்த வந்துள்ள இயக்குனர் மோகன் ஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் சங்க இணை செயலாளர் திரு வி.என். பிரபாகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் சந்தோஷ் கோபிநாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சேவகர் படத்தின் இயக்குனர், படத்தின் கதை நாயகன் பிரஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முக்கிய கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கும் நடிகர் இயக்குனர் போஸ் வெங்கட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகி ஷானா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் மோகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிறிய படத்தையும் தன்னுடைய அறிவார்ந்த செயலால் பெரிய படமாக வெளியிடும் ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.